தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜூன் மாத ராசி பலன்கள் 2025. ஊரே வியக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, உங்களோட உண்மையான விஸ்வரூபம். இது என்ன ஜோசியரை எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரி தலைப்பு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது நவ கிரகங்களோட முக்கியமான நகர்வுகள் எல்லாம் முடிஞ்சு ஒரு இடத்துல எல்லா கிரகங்களும் செட்டில் ஆயிருக்கு. இதுல ஒரு கிரகம் நன்மை செய்யுது அப்படின்னா இன்னொரு கிரகம் தீமை செய்யுது. அதாவது கடவுள் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பான் அப்படிங்கிற மாதிரி இப்ப எல்லாரோட வாழ்க்கையிலும் கதவுகள் அப்படிங்கிறது திறக்கப்பட்ட ஒரு அற்புதமான மாதம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில இருக்கிற குரு பகவானோட ஜூன் மாசம் 15ஆம் தேதி சூரிய பகவான் போய் சேர்ந்து குருராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கிறார். இதே காலகட்டத்துல சுக்கிரன் மேசராசியில பயணிக்க போறாரு. புதன் மேசம், ரிஷபம், மிதுனம்னு 3 ராசியில பயணிக்க போறாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நீச நிலையில இருந்த செவ்வா பூமி காரகன் அவர் கடகராசியிலிருந்து 8ஆம் தேதி பயிற்சி ஆகி போய் சிம்ம ராசியில ஞானகாரகன் கேதுவோட இணைய போறாரு. அப்ப எல்லாருக்கும் ஒரு அற்புதமான யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுது. எல்லா ராசிக்காரர்களுக்குமே இருக்கு. இது நவ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இந்த மாசத்துல இருக்கு. சரி, உங்களோட ராசிக்கு இந்த கிரகங்களோட நிலை, இந்த கிரகங்களோட ராசி மாற்றம் என்னென்ன பலனை கொடுக்க போகுது, நீங்க எந்த இடத்துலலாம் விஸ்வரூபம் எடுக்க போறீங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருட கிரகங்களோட ஆதிக்கம் அப்படிங்கிறது பெருசா நல்லா இல்லை. அதனாலேயே மீனராசிக்காரர்களுக்கு மன உளைச்சல், மன சஞ்சலம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நிறைய விஷயங்கள்ல திட்டங்கள் இருக்கும், இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யணும்னு. ஆனா அதை எப்படி செய்ய போறோம், யார் மூலமா செய்ய போறோம், என்னதான் நடக்க போகுது அப்படின்னு ஒண்ணுமே புரியாத ஒரு நிலைமையில, ஒரு திக்கற்றவனுக்கு தெய்வம் துணை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி திக்கற்று போய் இருக்கிற உங்களுக்கு தெய்வங்கள் துணையாக கூடிய ஒரு மாசம் அப்படின்னு இந்த ஜூன் மாசத்தை சொல்லலாம். ஏன்னா வருட கிரகங்கள் எதுவுமே சரியில்லாம இருக்கு, அப்புறம் எங்கேருந்து தெய்வம் துணையா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா ஏழரை சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா ஜென்ம சனியோட பிடியில நீங்க மாட்டிருக்கீங்க. ஆனா ஜென்மத்திலேருந்து ராகு விலகி விரயத்துக்கு போயிருக்காரு அப்படிங்கிறப்ப உங்களோட வாழ்க்கையோட முக்கியமான செலவுகள் எல்லாமே இந்த ஜூன் மாசத்துல இருந்து வர தொடங்கும். காசு பணம் 10 ரூபா எப்பவுமே கையில வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா விரயஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு, அவர் குருவால பார்க்கப்படுறாரு அப்படிங்கிறப்ப நிறைய சுப விரய செலவுகள், அதாவது நீங்க சந்தோஷமா பண்ணுவீங்க, இதுக்காக நான் 10 ரூபா செலவு பண்ணணும்டா, கடன் வாங்கி செலவு பண்ணாலும் எனக்கு சந்தோஷம் தான்டா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி செலவு. பிள்ளைகளுக்கு பெரிய கல்லூரியில சேர்க்கை கிடைக்கும், நல்லா படிச்சு நிறைய மார்க் எடுத்திருக்கோம். எப்பா என் வீட்டு பிள்ளை இவ்வளோ படிச்சிருக்கு, நான் கூட எதிர்பார்க்கல, இவ்வளோ மார்க் எடுத்துருச்சு, எதையாவது விற்காத வித்தாவது தலையாட வச்சாவது என் பிள்ளைய நான் படிக்க வச்சிருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இறங்குவீங்க. அதுக்குண்டான பலன்கள் உங்களுக்கு கை மேல இந்த ஜூன் மாசத்துல கிடைக்கும். பிள்ளைகளால பெருமை அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட இதை நாம சொல்லலாம். ஏன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் நீசமாயி போய் இப்ப அவரு இந்த மாசத்துல பலமடைஞ்சு 6ஆம் இடத்துக்கு போயிடுறார். இவ்வளவு நாளா பிள்ளைகளை நினைச்சு ஒரு விதமான பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பிள்ளையோ பள்ளிக்கூடத்துல படிக்குது, ஒரு காலேஜில் படிக்குது, 12வது படிக்குது, 10வது படிக்குதுன்னா என்ன மாதிரி எடுக்க போதோ, என்ன செய்ய போதோ, எதிர்காலத்துல அந்த காலேஜில் சீட்டு கிடைக்குமோ, இந்த காலேஜில் சீட்டு கிடைக்குமோ அப்படிங்கிற பதட்டத்தெல்லாம் கடந்து புள்ளையோ சாதிச்சிருச்சுடா, பரவாயில்ல, நான் நினைச்சதை விட என் புள்ள நல்ல மார்க் எடுத்திருக்கு, பரவாயில்ல, இதுமே நான் என் பிள்ளைய பற்றி கவலைப்பட மாட்டேன், எப்படியாவது படிக்க வச்சிடணும், நம்ம காலகட்டத்தில் தான் படிக்க வைக்க முடியல, என் பிள்ளையாவது நம்ம படிக்க வச்சிடணும்னு செலவு பண்ணுவீங்க. அதுக்கு 10 ரூபா கடன் பட்டாலும் தப்பு கிடையாது அப்படிங்கிறதால தாராளமாக நீங்கள் கடன் படலாம். அதே மாதிரி இவ்வளவு நாளா உங்களோட ராசிக்குள்ளேயே உச்சமா இருந்த சுக்கிரன் ராசியில உச்சமாகவும் இருந்தாரு, வக்கரமாகவும் இருந்தாரு. இப்ப அவரு மேசத்துக்கு போயிட்டார், தனஸ்தானத்துக்கு போயிட்டார். உடல்நல குறைபாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல கவலை இருந்திருக்கும். என்னமோ பண்ணுது உடம்புல, தலைவலி வர்றாப்புல இருக்கு, ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், லேசா நெஞ்சு படபடங்குது, போய் ஒரு எக்கோ பார்க்கணும், இந்த மாதிரி பயம்லாம் இருந்திருக்கும். நமக்கு ஏதோ பெருசா ஏதோ வியாதி இருக்கோ என்னமோன்னு. சரி, சாதாரணமா வேர்த்தா கூட ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ மனசை போட்டு குழப்பிக்கிறது, என்ன அட்டாக் கிட்டாக் வந்துருச்சா, கையெல்லாம் வலிக்குது, வேர்த்து கொட்டுதே அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி உயிர் பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்திருக்கும். அது பயங்கிறது இல்லை, நம்ம இல்லைன்னா நம்ம புள்ள விட்டு தவிச்சு போவோமோ அப்படிங்கிற பயம்தான், வேற ஒன்றும் கிடையாது. எல்லா ஆம்பளைங்களுக்கு இருக்கிறதே எல்லா தாய்மார்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பயம், அது விலகிரும் இனிமே உங்களை விட்டு. உடம்பு பத்தின பயத்தை நீங்க விட்டு விலகிடலாம். ஏன்னா ஜென்மசனி இருக்கிறப்ப இந்த மாதிரி குணம்லாம் காட்டும். ராத்திரில லேசா அப்படியே ஒரு பக்கமா வலிக்கிற மாதிரி இருந்தா கூட போன் எடுத்து பார்ப்பீங்க, மாரடைப்புக்கு அறிகுறி என்ன அப்படின்னு. அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும், உங்களை சோதிச்சிருக்கும். அதனால தூங்காம கூட முழிச்சிட்டு கிடந்திருப்பீங்க. அந்த நிலைமை நான் இனிமே மாறி அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு ஒரு திடகாத்திரம் வந்துடும். அப்ப உடம்பு மேல நமக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னாலே மனோபலம் அப்படிங்கிறது அதிகமாயிடும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. குடும்ப சுமை தான் கூடுதலா இருக்கும். 10 ரூபா கடன் வாங்குற மாதிரி தான் இருக்கும், அதை பத்தி தப்பு கிடையாது. குடும்பமான வரைக்கும் வட்டி வாசிக்கு வாங்காம ஏதோ பேங்க்ல எங்களை லோன் போட்டுங்க, கல்வி கடன் பயன்படுத்துங்க. ஏன்னா அரசாங்கத்துல எவ்வளோ திட்டங்கள் சலுகைகள்லாம் இருக்கு, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தேடி பிடிச்சி அப்படி கடன் வாங்கி நீங்க செலவு பண்ணுங்க, வெளியே வட்டி வாசிக்கு வாங்கி மாட்டிக்காதீங்க. குறிப்பா நிலபுலம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களை அடகு வாங்குறது, அக்ரிமெண்ட் போடுறது, இந்த மாதிரி வேலைகளை வச்சுக்க கூடாது. அதில் ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா செவ்வாய் ஆறுக்கு போறாரு, நில பிரச்சனையை கொடுத்துருவாரு, அதோட தேவையில்லாத சஞ்சலங்களை கொடுத்துருவாரு. அதனால இடம் பூமி விவகாரத்துல போய் ஒரு சாட்சி கையெழுத்து போடுறது, இல்லை கோர்ட்ல போய் யாருக்காவது சிவில் கேஸ்ல சாட்சி சொல்றது, இந்த மாதிரி ரூட்டுக்கெல்லாம் போகாதீங்க. எவனோ என் கடை கட்டு போறான், என்கிட்ட ஒரு நிலம் இருக்கு, நான் அதை முறைப்படி பேங்க்ல வச்சுட்டு லோன் வாங்குறேன், இல்லாட்டி வித்துட்டு கூட நான் என் புள்ளையோல பிடிக்க வச்சுக்கிறேன், அதுக்காக இன்னொருத்தன்ட்ட போய் வெளியில அடவு வைக்கிறேன், போறேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டு பத்திரத்துல கையெழுத்து போடுறதெல்லாம் இந்த மாசத்துல அறவே புறந்தள்ளணும். அதுல ரொம்ப கவனமா இருங்க. அது மாதிரி புதன் ரிஷபராசியில இருக்காரு. 2ஆம் தேதி மிதுன ராசிக்கு போய் உங்களோட ராசிநாதன் குருவோட இணைகிறாரு. அப்ப புதனுக்கு அது சொந்த வீடு, ராசிநாதன் குருவோட இணைகிறார் அப்படிங்கிறப்ப சொந்த வீட்டில் இருந்து இணைகிறார் அப்படிங்கிறப்ப நிறைய வீடு கட்டி குடி போறது, கட்டிட விழாக்கள், நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கான அழைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உங்களை தேடிக்கிட்டு வரும். பரவாயில்லையா, நம்ம சொந்தக்காரன் ஒருத்தர் இந்த இடத்துல கடை கட்டியிருக்கான், நல்ல வியாபாரம் போகும் போல இருக்க, நம்மளும் இந்த மாதிரி ஏன் ஊர்ல ஏதாவது ஒன்று செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான புது ஐடியாக்கள்லாம் கிடைக்கும். எங்கேயாவது போவீங்க பயணத்துக்கு, அங்கே போய் ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. சரி, இதை நாம செஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சுயஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தக்கன ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அது மாதிரி குடும்பத்துல உறவுகளால சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, உற்றார் உறவினர்கள்ட்ட அங்காளி பங்காளி மாமா மச்சான் உரமுறை கொத்து எடுத்தவன் பொண்ணு கொடுத்தவன் இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட குடுக்கல் வாங்கல் வச்சுக்க கூடாது. வச்சிருந்தா ஒரு தண்டை சொந்தக்காரன்ட்ட 10 ரூபா வாங்கியிருக்கேன்னா எங்கேயோ பாடி பிரதேசிட்ட 10 ரூபா வாங்கினாலும் சரி அதை தூக்கி கடாசி விடுங்க. அது மாதிரி சொந்தக்காரன்ட்ட கடனாக கொடுத்துருந்தோம்னா நயமா பேசி வாங்குங்க. அதுல வாக்குவாதம் அப்படிங்கிறது எதுவும் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஜென்மசனியோட ஆதிக்கம் இருக்குங்கிறதால வாயை கட்டணும், பயணங்களை குறைக்கணும், தேவையற்ற பயணங்களை வச்சுக்க கூடாது. இந்த லாகிரி வஸ்து தண்ணி எண்ணி போடுறது, பீடி சிகரெட்டு குடிக்கிறது, பாக்குக்கு போட்டு துப்புறது இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிங்க. அதுதான் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நல்லது. எதனால சொல்றேன் அப்படின்னா, இந்த செவ்வாய் பயிற்சியாகி சிம்ம ராசிக்கு போன பிறகு உங்களோட சொந்த ராசியில இருக்கிற சனி பகவானை பார்க்கிறார். அதனால கவனத்தோட இருக்கணும். கொஞ்சம் எதிரிகளோட பலம் மேலோங்கிற மாதிரி இருக்கும். அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் வேண்டாம். நிலபுலம் சம்பந்தமான வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா குடும்பமான வரைக்கும் அதை வழக்கை இழுத்தடிக்க பாருங்க. ஏதோ வக்கீல்கிட்ட 10 ரூபா பணத்தை இழுத்து கொடுத்து வாய்தா வாங்க, இல்லை நீதிமன்றத்துக்கு வெளியே பேசி தீர்க்க முடியுமா அங்காளி பங்காளி உள்ள அப்படிங்கிற மாதிரி பேசி தீர்க்க பாருங்க. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறதா உங்களுக்கு ரொம்ப துணையா இருக்க போகுது. அப்ப குலதெய்வ பிரார்த்தனை அப்படிங்கிறது ரொம்ப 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 அவசியம். ஏன்னா செவ்வாய் கேதுவோட சேர்றாரு அப்படிங்கிறப்ப கவனம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா குருராஜ யோகம் இருக்கு. இந்த மாசம் 5 தேதிக்கு மேல சூரிய பகவான் போய் ராசி அதிபதி குருவோட சேர்ந்துக்கிட்டு குருராஜ யோகம் அப்படிங்கிறத கொடுப்பாருங்கிறதால 10 ரூபா காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. எங்க இருந்தாவது வந்துடும். நமக்கு தேவைக்கு பணம் அப்படின்னா கூட வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்த ஆரம்பிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிங்கன்னா பணம் தானா தேடி வந்துடும். அப்ப பண பிரச்சனை இல்லை. மனப்பிரச்சனைகள் தேவையில்லாம நாம வாயை கொடுத்து எங்கேயாவது ஜாமீனுக்கு போவ, எங்கேயாவது கையெழுத்து போட, அடுத்தவனுக்கு சவாப்தாரி ஏத்துக்க, இந்த மாதிரி பஞ்சாயத்து வந்தாதான் உண்டு, அது வரும். அதனால கூடுமான வரைக்கும் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருங்க. ஒரு இடத்துல வேலை செய்யறோம்னா கூட முறைப்படி சொல்லிட்டு லீவு போடுங்க. சொல்லாம போட்டுட்டு அண்ணன் அடுத்த நாள் சொல்லிக்கலாம்னு நினைச்சா அது தேவையில்லாத பிரச்சனை வரும். அதுமாரி சக ஊழியர்கள்ட்ட உங்களோட வேலைகளை ஒப்படைக்க கூடாது, அவர்களோட வேலையை நீங்களும் வாங்கி செய்யக்கூடாது. இந்த பெண் ஊழியர்கள்ட்ட ஆண்களும் ஆண் ஊழியர்கள்ட்ட பெண்களும் நக்கல் நையாண்டி பேச்சுக்களை தவிர்க்கணும். தேவையற்ற சர்ச்சைகளை கொண்டு போய் விடும். இதில் மட்டும் கவனமா இருங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சனிக்கிழமையில விநாயகர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, அனுமன் வழிபாடு, மாலை நேரத்துல சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போட்டு எள் சாதத்தை நெய்வேத்தியமா படைச்சு காக்கைக்கு அன்னம் விடுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. இந்த ஜூன் நல்ல திருப்பம் தரக்கூடிய ஒரு மாசமா இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.